Ex M P K M காதர்மொகிதீன் பிறந்தநாள் ஆட்டோ பெயர் பலகை திறப்பு மற்றும் S T U கொடியேற்றும் நிகழ்ச்சி.
S T U Zindabad, S T U Zindabad.
S T U Zindabad, S T U Zindabad. நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
S T U Zindabad, S T U Zindabad, S T U Zindabad, S T U Zindabad. நாரே தக்பீர், S T U
கண்ணியத்திற்குரிய தாய்சபை இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் K M காதர்மொகிதீன் Ex M P அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியளவில் சுதந்திர தொழிலாளர்யூனியன் சார்பில் S T U நிர்வாகிகளால் பாலக்கரை பகுதிக்கு உட்பட்ட சுதந்திர தொழிலாளர் ஆட்டோ யூனியன் ஆட்டோ பெயர்பலகை திறப்பு மற்றும் S T U கொடியேற்றும் நிகழ்ச்சி இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் மாவட்ட தலைவர் K M k ஹபீபுர்ரஹ்மான் தலைமையில் மாநில துணைச் செயலாளர் V m பாரூக், சுதந்திர தொழிலாளர்யூனியன் மாநில துணைத் தலைவர் ஹாஜி S ஷேக் முகமதுகவுஸ், I U M L மாவட்டச் செயலாளர் G H சையதுஹக்கீம், மாவட்ட பொருளாளர் V m ஹீமாயூன், இளைஞரணி மாநில செயலாளர் பஷீர் அலி, மண்டல பொறுப்பாளர் சாதிக்குல் அமீன், மாவட்ட தலைவர் பி அப்துல் சலாம், மாவட்ட செயலாளர் ஏ ஆர் நூர்தீன் ஆசபி, பொருளாளர் G H Syed Mustafa, auto சங்கத் தலைவர் M Barakathali, Zakir Hussain, R K Sudhakar மற்றும் S T U மாவட்ட நிர்வாகிகள், ஆட்டோ தொழிலாளர்யூனியன் மாவட்ட நிர்வாகிகள் ஆகியோர் முன்னிலையில் பாலக்கரையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அப்துல் கரீம், ஐ டி விங் சம்சுதீன், வர்த்தகரணி மாவட்ட பொருளாளர் எம் சையது முகம்மது, வார்டு தலைவர் ஆரிப், பாலக்கரையில் அமைந்துள்ள ஆட்டோ நிலைய நிர்வாக பெயர்கள் அங்கீகாரம் பெற்ற சுதந்திர தொழிலாளர்யூனியனின் ஸ்டாண்டு தலைவர் ஜுபைதார், செயலாளர் ஏ காஜாமைதீன், பொருளாளர் ஏ பஷீர், சையது ஷபி, அன்சர் முகம்மது, காதர் மைதீன், அப்துல் காதர் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.